இப்போ பீச்சை காட்டுறோம் பாருங்கள் சூப்பராக இருக்குங்க காக்கிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க நல்ல முறு மொறுப்பாக இருக்குது அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன் நல்ல ஹாய் பிரான்ஸ் எல்லாரும் அப்படி இருக்கீங்க இருக்கீங்களா இன்றைக்கி சூப்பராக இருக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க ஸ்நாக்ஸுக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண மாதிரி நம்ம முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம் இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஸ்கூல் விட்டு வர குழந்தை இருக்கலாம் அந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்புறம் சாதத்துக்கு நம்ம தொட்டுக்கலாம் சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கலாம் சைட் டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க இதனால் வரைக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க தொடர்ந்து இதே மாதிரி ஆதரவு கொடுங்க வாங்க வீடியோக்குள்ளே இன்னைக்கு முட்டையை வச்சு சூப்பரான சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறேங்க இதுக்கு ஆறு முட்டை எடுத்துருக்கேன் இதை நம்ம உடச்சி எடுத்துக்கலாம் முட்டையை வந்து நம்ம இதில் உடச்சி ஊற்றிக்கலாங்க விட்டு வர குழந்தைகள் வந்து ரொம்ப பசியோடு வருவாங்க பசியோடு வரும்போது ருசி தெரியாதுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி பசிக்கு ருசி தெரியாத முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் போகிறாங்க நிறைய குழந்தைகள் முட்டையே எடுக்காது முட்டை வாடகை அடிக்கணும்னுட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க வாடையே இருக்காதுங்க அவங்களுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ முட்டையை ஆட் பண்ணியாச்சு இதில் வந்து நம்ம ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் பொடி போட்டுக்கலாம் அப்புறமாட்டும் உப்பு ஆட் பண்ணி கொஞ்சமாக முட்டை இதை ஆட் பண்ணிக்கோங்க ஒரு நல்ல ஒரு விஸ்கை வச்சு இந்த மாதிரி அடிச்சு விடணுங்க முதல்ல மஞ்சள் கருவை அப்படி உடைச்சி விடுங்க சீக்கிரமாக மிக்ஸ் ஆயிரும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஸ்டீமரில் வச்சு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறாங்க இப்போ நல்லா வேக வச்சு எடுத்து விடணும் இப்போ முட்டையை நல்லா அடித்து எடுத்தாச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க கேக்கு முழுக்கில் தான் பண்ண போகிறேன் இன்னைக்கு இது சின்ன டிஃபன் பாக்ஸு ஒரு சின்ன கடாய் எது இருந்தாலும் அதில் ஊற்றி வச்சுக்கிடலாங்க நம்ம வேக வச்சு தான் எடுக்க போகிறோம் நட்ட இது இருந்தனால இதில் ஆட் பண்ணுறேன் கொஞ்சம் மட்டும் எண்ணெய் தடவைக்கங்க நல்லா ஒட்டாமல் வருங்க எண்ணெய் தடவியாச்சு இதில் அப்படியே ஊற்றிக்கலாம் நல்லா ஊற்றியாச்சுங்க இது கடாயில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம் கடாயில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க கடையை ஆட் பண்ணியாச்சு அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நம்ம வேகச்சி எடுக்கணுங்க ஸ்பீடாக எரியக்கூடாது அடுப்ப சிம்மில் வச்சுக்கோங்க உள்ளுக்கு வந்து வேர்த்து வடியாமல் இருக்கிறதுக்கு ஒரு பிளேட்டை வச்சுக்கோங்க பிளேட்டை வச்சுட்டு நம்ம மூடி வச்சு வேகச்சி எடுத்துக்கலாம் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க நம்ம எடுத்துக்கலாம் அடுப்பை சிம்லேயே வச்சு எடுங்க அப்படி தான் சூப்பராக கிடைக்கும் இப்போ வேகட்டும் நம்ம இதுக்கு தேவையான மசாலா எடுத்துக்கலாம் முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் வந்து தேவையான பொருளை எடுத்துக்கலாம் அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் அப்புறமா பெப்பர் பொடி அரை ஸ்பூன் பெப்பர் பொடி அரை ஸ்பூன் எடுத்துருக்கேன் வரமல்லித்தூளுங்க வரமல்லித்தூள் அரை ஸ்பூன் கரம் மசாலா அது ஒரு அரை ஸ்பூன் எடுத்துருக்கேன் அப்புறம் காரத்துக்கு வந்து வரமிளகாய் தூள் எடுத்துக்கோங்க எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்தளவுக்கு வரமிளகாத்தூள் தூள் எடுத்துக்கோங்க அப்புறமாட்டு சில்லி பவுட்ருங்க காஷ்மீர் சில்லி பவுட்ரு அது ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன் ஃபுட் கலர் எதுவுமே நான் ஆட் பண்ணலை இது காரம் இருக்காது அதனால இது மட்டும் எடுத்துருக்கேன் அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க அப்புறமா கார்ன்ஃப்ஃப்ளவர் மாவு கார்ன்ஃப்ஃப்ளோவர் மாவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க அப்புறமா உப்புங்க முட்டையில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம் மசாலாக்குதான் வந்துட்டு எடுத்துக்கோங்க கொஞ்சமாக மாவு போடுறது நல்ல மொறு மொறுப்பாக கிடைக்கும் உங்களுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம அதில் போட்டு புரட்டி எடுக்கணுங்க அளவுக்கு திக்காக எடுத்துக்கோங்க ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது போதுங்க கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம் அளவுக்கு மசாலா எடுத்துக்கொடணுங்க நம்ம இது அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சிடணுங்க வச்சோம்னா தான் நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும் மசாலா வந்து இப்போ முட்டை வந்து வெந்துருச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சுக்கலாம் முட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க சூப்பராக வந்துருச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை வச்சு குத்தி பாருங்க வந்துருச்சுன்னா நமக்கு ஒட்டாகுங்க சூப்பராக வந்துட்டு நம்ம இதற்கு எடுத்து வச்சுக்கலாம் கொஞ்சம் ஆறு விட்டு நம்ம கட் பண்ணணும் ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும் நம்ம எடுத்துக்கலாம் முட்டை வந்து நல்லா ஆறிடுச்சிங்க நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஓரத்தில் ரேஸாக கத்தியை கொண்டு கட் பண்ணி விட்டுட்டு அப்புறமா நம்ம எடுக்கணுங்க ஓரத்தில் இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி விடுங்க எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும் நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் அப்படியே கட் பண்ணிடலாங்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க கட் பண்ணியாச்சு ஒரு சைடு பார்க்கறதுக்கே அழகாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு அதை விட டேஸ்ட்டாக இருக்கும் கட் பண்ணியாச்சுங்க இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம் அடியில் கொடுத்து எடுத்தீங்கன்னா நல்ல பீஸ் ஆட்டும் அது கிடைக்கும் உங்களுக்கு சூப்பராக பீஸ் போட்டாச்சுமா எல்லாத்தையும் எடுத்தாச்சு மசாலாலா போட்டு நம்ம விரட்டி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி ஒன்று ஒன்றாட்டம் எடுத்து மசாலாவில் அப்படி டிப் பண்ணி எடுத்துக்கணுங்க இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க மசாலா அந்த மாதிரி டிப் பண்ணால் தான் நம்மளுக்கு உருந்து போகாதுங்க சூப்பராக கிடைக்கும் ரொம்ப ஈஸியாக பண்ணி எடுத்துடலாங்க மசாலால மொத்தமாக போட்டு புரட்டதாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணுன்னா உடையாமல் பண்ணிடணுங்க இந்த மாதிரி மொத்தமாகவும் போட்டு புரட்டி எடுத்துக்கலாம் உடையாத அளவுக்கு அடியில் கையை கொடுத்து இந்த மாதிரி புரட்டிக்கங்க சூப்பராக கிடைக்குமா ஒன்று ஒன்றா பண்ணதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க மிச்சம் இருக்கதையும் அதில் போட்டு பெருட்டிடலாம் மசாலா அப்படியே வச்சிடலாங்க அப்படியே எடுத்து ஃப்ரை பண்ண வேண்டியதாங்க மசாலா போட்டு ரெடி இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம பொறிச்சு எடுத்துக்கலாங்க கீட்டாக விட்டு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம் ஃபேன் நல்லா காஞ்சிடுச்சுங்க எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம் எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போகிறோம் நிறைய வேண்டாம் நம்ம திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம் எண்ணெய் கீட்டாயிடுச்சிங்க அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு நம்ம ஒன் பை ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம் சீக்கிரமாக வெந்துடும் செய்யும் உங்களுக்கு மசாலெல்லாம் பெரட்டி பெட்டி போடுங்க மசாலா நிறைய இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ங்க சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கள்ளி தள்ளி போட்டுக்கிட்டுங்க ஒன்று மேலே ஒன்றா போட்டீங்கன்னா ஒட்டிக்கிடும் உங்களுக்கு ரெண்டே கடாயில் போட்டு எடுத்துடலாங்க பண்ணுறதும் ஈஸிங்க கண்ணை மூடிடும் நம்ம பண்ணி எடுத்துடலாம் குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்துச்சுங்க தான் கமாண்ட்ஸ் பண்ணுங்க ஒரு கடாய் வந்தோடனே அடுத்த கடாயை போட்டுக்கிடலாம் நைஸாக நம்ம திருப்பி போட்டுக்கிடலாங்க ஒன்று நாட்டு அப்படி திருப்பி போட்டுக்கோங்க மொத்தமாக சேர்த்துக்கிட்டேன்னா மசாலா வந்து திரண்டு வந்துடுவோங்க இன்னும் ஒரு பக்கம்தான் வெந்திருக்கு ஒரு பக்கம் பேக ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணாங்க நம்ம ரெட் சில்லி பவுட்ரு போட்டாலே போதும் நல்ல கலராக கிடைக்கும் உங்களுக்கு திருப்பி போட்டாச்சுங்க இந்தப்பறம் கொஞ்சம் பாகட்டும் நம்ம எடுத்துக்கிடலாம் பொரிக்கும் போதே அப்படியே சிக்கன் வாசனை அடிக்கும் சிக்கன் பொரித்த வாசனை அடிக்கி நம்ம சிக்கன் பொரிக்க மசாலா எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க அப்படியே நல்லா மழை பெய்யுது மழைக்கு இதை மாட்டேன் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி சாப்பிட்டு ஒரு கிளாஸ் டீ குடித்தோம்னா சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுத்து விடலாங்க ஸ்கூலில் குழந்தைகளுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் ஸ்நாக்ஸாவும் பண்ணி கொடுத்து விடலாம் நல்லா இருக்கும் சாப்பிட்டு வரும் குழந்தைல வந்து இப்போ நல்லா வெந்துருச்சுங்க நம்ம எடுத்துக்கலாம் நல்லா பன்னீர் ஃப்ரை மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு அப்படியே சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணி சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும் அது மாதிரி ஃப்ரை பண்ணி போடுங்க பன்னீர் கிரேவிலாம் பண்ணுவோம் பாருங்கள் அது மாதிரி பண்ணிவிங்க நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்து வச்சு மிச்சம் இருக்கிறது நம்ம போட்டு எடுத்துக்கலாம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம் சூப்பரான முட்டை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சூப்பராக இருக்குங்க நல்ல முரு முருங்கு கிடச்சிருக்கு பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க யாருமே முட்டை சிக்ஸ்டி ஃபைவ்னே சொல்ல மாட்டாங்க கொஞ்சோண்டு கொண்டு அப்படியே தூவி அப்படியே கொடுத்தோம்னா குழந்தைகள் சத்தம் கட்டாமல் சாப்பிட்ருவாங்க அப்புறம் பிச்சை காட்டுறோம் பாருங்கள் சூப்பராக இருக்குங்க பார்க்கலாம் எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க நல்ல முறு மொறுப்பாக இருக்குது மாவு ஆட் பண்ணியிருக்கேன் சாப்பிட்டு பார்க்கலாம் சூப்பரான முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க சாப்பிட்டு பார்க்கலாம் சூப்பராக இருக்குங்க நல்லா அரிசி மட்டும் போட்டுக்க நல்லா நல்லா மொறு மறுப்பாக இருக்குது டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது மழைக்கு இதை மாட்டு பண்ணியாச்சுங்க அதுக்காசு அப்படியே டீ போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்போது தான் டீ போடணும் நாலு மணி ஆகலை இப்போ டீ போடணும் டீ போட்டு அப்படியே வச்சு சாப்பிட வேண்டியதாங்க சூப்பராக இருக்குது ட்ரை பண்ணி பாருங்கள் மீண்டும் மிஸ்லேயே சந்திப்போம் பாய்